அஹ், இன்று அஹ், மிக முக்கியமான ஒரு விடயம் சம்பந்தமாக அஹ், பேசுவதற்காக இந்த ஊடக சந்திப்பை அஹ், மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருந்து மற்ற ஊடக மையத்திலிருந்து ஏற்பாடு செய்திருக்கின்றேன். அஹ், பலருக்கு தெரிந்த விடயம், அஹ், ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அஹ், ம- முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு சில இளைஞர்கள் அறுபத்தி ஆறாம் பிரிவுக்குரிய இராணுவ முகாமுக்குள்ள சென்றதாகவும் அந்த இடத்திலே அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக செய்தியிலே வந்திருந்தது. அஹ் அந்த செய்தியை பார்த்த பொழுது உடனடியாக நாங்களும் அஹ், இது சம்பந்தமாக அஹ், சர்வதேச சமூகம், அதே நேரத்தில் வெளிநாடு தூதுவர்கள் அனைவரிடம் இது ஒரு அஹ், அவசரமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டும் என்றதை அஹ், அறிவித்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து அஹ், நேற்றைய தினம் அஹ், நாங்கள் அஹ், முல்லைத்தீவு மாவட்டத்திலே, அஹ், மன்னிக்கணும், நேற்றைய முன்தினம் அஹ், முல்லைத்தீவு மாவட்டத்திலே அஹ், முத்தையங்கட்டு குளத்திலே இருந்து அஹ், ஒரு இளைஞருடைய சடலம் அஹ், மீட்கப்பட்டதாக அஹ், செய்திகளே அஹ், அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதிலே அஹ், ஒரு அபாயமான ஒரு நிலை, அஹ், இராணுவத்தினால் இராணுவத்தினால் அஹ், தமிழ் இளைஞர்களை அடித்து கொலை செய்யும் அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயும் இருக்குன்றது ஒரு பாரதூரமான ஒரு விடயம். நாங்கள் இந்த பாரதூரமான ஒரு விடயத்தை அஹ், அதனை அதனோடு சேர்த்து இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது. ஆனால் மிக முக்கியமாக இந்த பாரதூரமான விடயத்தை கண்டித்து இது சம்பந்தமாக அஹ், உலக நாடுகளுடைய அஹ், அஹ், ஒரு உலக நாடுகளுக்கு ஒரு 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 இதை கொண்டு செல்லும் முகமாக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அஹ், ஒரு ஹர்த்தால் போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விட்டிருக்கின்றது. அஹ், பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அஹ், இந்த ஹர்த்தால் போராட்டத்தை வடக்கு கிழக்கு பூராகவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதுக்கான அழைப்புதல் நாங்கள் விடுத்திருக்கின்றோம். அந்த அழைப்புதல் சம்பந்தமாக பேசுவதற்காகத்தான் இன்று இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றேன். உண்மையிலே இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுடைய அஹ், முல்லைத்தீவு மாவட்ட அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரனூடாக அறியக்கூடிய தகவலாக இருந்தது. அஹ், எதிர்மன சிங்கம் கபில்ராஜ் என்றவர் முப்பத்தி ரெண்டு வயது அஹ், அடைந்தவர். அஹ், அவருக்கு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இவர்கள் இந்த அஹ், இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த இராணுவ முகாமிலே தாக்கப்பட்டதாக அந்த பிரதேச மக்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இதிலே பல்வேறு செய்திகள் வருகின்றது. அவர்கள் அந்த இடத்துக்கு ஏன் போனார்கள், எதுக்கு போனார்கள், இதெல்லாம் நாங்கள் உண்மையிலே பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இதிலே அடிப்படை பிரச்சனை என்று சொன்னால், ஒரு தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவத்தினால் தாக்கப்பட்டு சடலமாக ஒரு குளத்திலே அவருடைய சடலத்தை சடலமாக அவர் மீட்கப்பட்டிருக்கின்றார். இதுதான் இதனுடைய முக்கியமான விடயம். ஒரு நாட்டினுடைய இனம் தமிழினத்தை சேர்ந்த தமிழர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலையும் கூட இராணுவம் அடிச்சு கொள்ற அளவுக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எந்த அளவு தூரம் பாதுகாப்பு இருக்கின்றதை பற்றி மீண்டும் நாங்கள் கேள்வியை எழுப்ப வேண்டும். இது ஒரு சாதாரண விடயமாக சிலர் கடந்து போகலாம். ஆனால் இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இதே போல இராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்கு பூராவும் இருக்கின்றது. இதே போல ஒரு சம்பவம் தென்னிலங்கையிலே எங்கேயாவது நடந்திருக்கா? தென்னிலங்கையிலே நடந்திருந்தால் இன்று அந்த பிரதேசங்கள் எல்லாம் ஒரு பிரதேசங்களிலே பாரிய அளவிலே பிரச்சனை வந்திருக்கும். ஏனென்றால் சிங்கள மக்களை சிங்கள இராணுவம் அடிச்சு கொண்டால் அப்படி பிரச்சனை வரும். ஆனால் ஒரு தமிழ் இளைஞரை இந்த சிங்கள இராணுவம் அடிச்சு கொலை செய்யும் பொழுது இந்த விடயத்தை பார்த்து ஒட்டுமொத்த தமிழினமும் மௌனமாக இருக்காமல் நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதிலே குறிப்பாக வடமாகாணத்திலே வன்னி மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை கடந்த பாராளுமன்ற தேர்தலை உருவாக்கினார்கள். இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதிலே சிலர் சொல்லலாம், இல்லை கடந்த அரசாங்கங்கள் போல் இல்லாமல் இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கைது செய்யப்பட்டதுன்றதுக்காக அந்த இழந்த உயிரை நாங்கள் மீண்டும் எடுக்க முடியாது. அந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய தந்தை திருப்பி கிடைக்க மாட்டார், இந்த மனைவிக்கு தன்னுடைய கணவர் மீண்டும் கிடைக்க மாட்டார். இது இன்றைக்கு கபில்ராஜுக்கு நடந்த சம்பவம் நாளைக்கு சாணக்கியனுக்கும் நடக்கலாம், இந்த மாவட்டத்தில் இருக்கிற எவருக்கும் நடக்கலாம், வடக்கு கிழக்கில் இருக்கிற எந்த தமிழனுக்கும் நடக்கலாம். இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் அலட்சியமாக இருப்போமா இருந்தால் இது எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழினத்தையும் தொடர்ந்தும் இராணுவ கெடுப்பிடிக்குள்ளே நாங்கள் இராணுவ கெடுப்பிடியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற செய்தியை சொல்ற ஒரு விடயமாக இருக்கும். அந்த வகையிலே தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி, வடக்கு கிழக்கிலே இருக்கிற பிரதானமான கட்சி, வடக்கு கிழக்கிலே சகல மாவட்டங்களிலேயும் தேர்தல் மாவட்டங்களிலேயும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட கட்சி என்ற அடிப்படையிலே இந்த பொறுப்பை தமிழ் மக்களுடைய சார்பில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுக்கின்றது. இந்த போராட்டத்துக்கான அழைப்புதல் தமிழரசு கட்சி விட்டிருக்கு என்று சொன்னால் அந்த அழைப்புதலை விடுவதற்கான அந்த அங்கீகாரம் தமிழ் மக்கள் எங்களுக்கு தான் தந்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் மௌனமாக தமிழ் மக்களுடைய சார்பிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக நாங்கள் இருக்க முடியாது. அதற்காகத்தான் இந்த போராட்டத்துக்கான அழைப்பை நாங்கள் விடுத்திருக்கிறோம்.
இதை போல இன்னும் எத்தனையோ பிரச்சனை இருக்கின்றது. பலர் பேசுகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில்நுட்பம் இந்த அளவு வளர்ந்திருக்கு, எல்லாருடைய கையிலையும் டெலிஃபோன் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, டிக்டாக் இருக்கு. இப்படியான காலப்பகுதியிலே இராணுவம் பயமில்லாமல் தாங்கள் தப்பி விடலாம் என்ற நம்பிக்கையிலே ஒரு தமிழ் இளைஞரை அடிச்சு கொலை செய்கிற அளவுக்கு துணிச்சலாக இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் எவருமே இல்லாத, சர்வதேச மேல்பார்வையும் இல்லை, உள்நாட்டுக்குள்ளே வெளிப்பிரதேசத்திற்குள்ளே போக முடியாது, கேமரா இல்லை, இன்டர்நெட் இல்லை, டெலிபோன் இல்லை, இப்படியான காலப்பகுதியிலே எத்தனை அநியாயங்களை செய்திருப்பார்கள். இதிலே செம்மணி போல மனித புதக்குழியல் சம்பந்தமான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கிறார்கள். ஆனால் இந்த அகழ்வு பணிகளை பற்றி இதுவரைக்கும் சர்வதேசத்தினுடைய உதவியை, தொழில்நுட்ப ரீதியான உதவியை, டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸை இந்த அரசாங்கம் பெற்றுக்கொள்ள தவறு தவறிருக்கிறார்கள். கடந்த மாதம் பிரித்தானிய பாராளுமன்ற பாராளுமன்றத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே வருகை தந்த பொழுது பிரித்தானிய பாராளுமன்றத்திலே எங்களுடைய ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த செம்மணி பிரச்சனை தொடர்பாக அந்த பாராளுமன்றத்திலே பேசிய பொழுது அந்த நாட்டில் இருக்கிற ஃபாரின் செக்ரட்டரி, எஃப்சிடிஓ ஆபீஸ், அந்த ஃபாரின் செக்ரட்டரி ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். இலங்கை அரசாங்கம் கேட்டால் நாங்கள் இதுக்கு தேவையான டெக்னிக்கல் எக்ஸ்பர்டீஸ், இந்த டிஎன்ஏ பரிசோதனை செய்வதற்கு கண்டெடுக்க இல்லாட்டி இந்த அகழ்வு பணிகளிலே வரும் இந்த சடலங்களை எலும்பு கூடுதலை வைத்து டிஎன்ஏ பரிசோதனை செய்வதற்கு தேவை என்று சொன்னால் நாங்கள் உதவி தர தயார் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் அந்த விடயம் சம்பந்தமாக ஒரு வார்த்தை கூட இணக்கப்பாடை தெரிவிக்கவில்லை. இலங்கைக்கு பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் வந்த பொழுது, பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்த பொழுது இதை சொல்லியிருந்தார்கள். அப்ப இந்த அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துடைய நோக்கமும் இராணுவத்தை பாதுகாக்கிறது தான். அப்ப இந்த விடயங்களை பற்றி நாங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு இன்று இந்த சகோதரர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இது நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொல்லி சொன்னால், சிங்கள இராணுவம் தொடர்ந்தும் தமிழர்களை கொல்லலாம் என்ற மனநிலையில் இருக்கின்றது தான் நாங்கள் பார்க்கிறோம். இதை இனவாதம் என்று சொல்லலாம், சாணக்கியன் பிரிவினவாதம் பேசுகிற என்று சொல்லலாம். இன்றைக்கு இந்த இளைஞருக்கு நடந்திருக்கிறது. இனி இராணுவமும் ஒரு தமிழ் இளைஞர் மீது கை வைக்க முதல் ஒரு இராணுவமும் ஒரு தமிழ் இளைஞரை கை வைத்தால் இந்த நாட்டிலே இப்படியான போராட்டங்கள் வெடிக்கும் என்றதை தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கிறோம். ஏனென்றால் அரசாங்கம் மேடையிலே சொன்ன வாக்குறுதிகள் நாங்கள் ஆதரிக்க இல்லை, நாங்கள் ஆதரிக்க போறதும் இல்லை. எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை இந்த அரசாங்கத்தை ஆதரிக்கவும் இல்லை.
ஆனால் வடக்கு கிழக்கே ஒரு சிலர் ஆதரித்தார்கள். சரி, ஆதரித்த மக்கள் தங்களை ஆதரித்திருக்கிறார் என்ற அடிப்படையிலேயாவது அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான சில பிரச்சனைக்கான தீர்வுகளை முன்வைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் அரசாங்கம் அவ்வாறான விடயங்களை செய்ய போவதல்ல. குறிப்பாக காணாமாக்கப்பட்டவருடைய விடயத்தில் இதுவரைக்கும் எந்த முன்னேற்றகரமான ஒரு விடயமும் இல்லை. ரணில் விக்ரமசிங்கட அரசாங்கத்திலேயாவது ட்ருத் அண்ட் ரெகன்சிலியேஷன் கமிஷன் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம் ஊடாக நாங்கள் அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம் என்றாவது சொன்னார். மைத்ரிபால சிறிசேனாவுடைய காலப்பகுதியிலே காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகமாக உருவாக்கப்பட்டது. அந்த காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகத்தை உருவாக்குற அந்த சட்டத்திலே இருக்கின்றது சர்வதேச உதவிகளை நாங்கள் எடுக்கலாம் என்றது இருக்கின்றது அந்த சட்டம். அண்மையிலே ஹர்ஷன நாணயக்கார நீதி அமைச்சர் சொல்றார், இல்லை அது தேர்தல் அரசியலமைப்புக்கு முரணானது, நாங்கள் சர்வதேச உதவியை எடுக்க முடியாது என்று சொல்றார். அவருக்கு தெரியாது சட்டம் ஓஎம்பி ஆக்ட்லே இருக்கின்றது, செய்யலாம் என்று. அப்ப இந்த விடயங்களை, இப்படியான விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் அரசாங்கம் செய்யும் செய்யும் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்க இயலாது. இது எங்களுக்கு இந்த சம்பவம், இந்த ஹர்த்தால் நாங்கள் அறிவித்திருக்கிற இந்த ஹர்த்தாலினூடாக, இந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவதனூடாக நாங்கள் தனித்துவமான ஒரு இனம், வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழர் தாயகத்திலே இருக்கிற பிரச்சனைகளுக்கு தமிழ் மக்கள் இப்பொழுதும் தீர்வுகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதே போலதான் இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது. அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று சொல்லி எத்தனையோ தரங் எத்தனையோ பேருக்கு பொய்யான வாக்குறுதிகளை வழங்குகிறார்கள். சொல்றது முழுதும் பொய். அந்த பொய்யை சொல்றதுக்கு ஜனாதிபதியே அண்மையிலே பாராளுமன்றத்தில் வந்து சொல்றார், நான் பொய் சொல்வதா இருந்தால் பாராளுமன்றத்திலே சொல்லுவேன், உண்மை சொல்றது என்று சொல்லி சொன்னால் நான் சிஐடியிலே விசாரணை செய்வேன் என்று. இனி ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு வரக்கூடாது. அவர் சிஐடியிலே போய் தான் தமிழ் மக்களுக்கான விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றால் அவரே சொல்றார், பாராளுமன்றத்தை சொல்றது நான் சொல்றேன் என்றால் பொய்யை தான் சொல்லுவேன் என்று. அப்ப இதெல்லாம் ஒரு ஜனாதிபதிக்கும் அழகில்லாத ஒரு விடயம். இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் எதிர்வரும் எதிர்வரும் புதன்கிழமை காலையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே கா பொது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் மட்டக்களப்பு வருகை தருகிறார். காலையிலே ஒன்பதரை மணிக்கு கச்சேரியிலே கூட்டம் இருக்கின்றது. காலையிலே எட்டரை மணிக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே காந்தி பூங்காவிலே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் என்றதை விட ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நாங்கள் செய்ய போகிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டிலே நாங்கள் அதை ஒரு ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை செய்ய போகிறோம், இந்த எல்லா விடயங்களையும் சேர்த்து. ஆனால் முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்று பதினைந்தாம் தேதி எல்லா மக்களும் இதுக்கான பூர்ணமான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இன்று காலையிலே நான் பார்த்தேன், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜீவன் தொண்டமான் அவர்கள் அந்த கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தங்களுடைய பூர்ணமான ஆதரவை இந்த ஹர்த்தால் போராட்டத்துக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய மலையத்தில் இருக்கிற எங்களுடைய உறவுகள் அந்த மலையத்தினுடைய மலைய உறவுகளுடைய தாய் கட்சி தொழிலாளர் காங்கிரஸ் இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவு, இந்த ஹர்த்தால் நடைமுறைப்படுத்துக்கு தங்களுடைய ஆதரவை தருவது உண்மையிலே இந்த விடயத்தை ஒரு வலு சேர்க்கும் ஒரு விடயம். ஒட்டுமொத்த தமிழ் பேசும் மக்களும் ஒரு அணியாக நின்று இந்த இராணுவத்தினுடைய அராஜகத்துக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும். இது இந்த ஒரு சம்பவத்தை மாத்திரம் குறிப்பிட்டு நாங்கள் சொல்லவில்லை. இது இராணுவம் வடக்கு கிழக்கிலே அதிகளவாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே நான் நினைக்கிறேன் பதினோரு பதினோரு பொதுமக்களுக்கு ஒரு இராணுவ சிப்பாய் இருக்கிறதாக கடந்த காலத்திலே பேசப்பட்டது. அதாவது சாதாரண பொதுமக்கள் பதினோரு பேருக்கு ஒரு இராணுவ சிப்பாய். அந்த அளவுக்கு இராணுவத்தை அங்கு வைத்திருந்து வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே இராணுவ முகாம்களை வைத்திருக்கிறது. தொடர்ந்தும் தமிழ் மக்களை அச்சுறுத்தும் வகையான செயல்பாடு, இராணுவத்தினுடைய எண்ணிக்கையை வடக்கு கிழக்கிலே குறைக்க வேண்டும் என்றதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். மக்களுக்கு சொந்தமான காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் அந்த விடயங்கள் நடக்கவில்லை. தொடர்ச்சியாக பாதுகாப்பு அமைச்சருடைய ஆலோசனை குழு கூட்டத்துக்கு நான் போனால் அடுத்த மாதம் அடுத்த மாதம் அடுத்த மாதம் முரக்கட்டாஞ்சேனை, பாலடிவட்டை, காய் காயங்கேணி, குருக்கள் மடம், இந்த நாலு இராணுவ முகாம்களை அகற்றுவதை பற்றி ஒவ்வொரு கூட்டத்தை அடுத்த மாதம். சரி, பொறுத்திருந்து பார்க்கிறோம். இராணுவம் இராணுவத்தை அதிகமாக வைத்திருந்து எங்களுடைய மக்களை அச்சுறுத்தி எங்களுடைய மக்களுடைய அன்றாட வாழ்வை வாழ்வுக்கு தடையாக இருந்து கொண்டு அதே நேரத்தில் எங்கிற இளைஞர்களை கொலை செய்கிற அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் இதுக்கு மேலே நாங்கள் இதுக்கு பார்த்து நாங்கள் மௌனமாக இருக்க முடியாது. அந்த வகையிலே இதிலே வடக்கு கிழக்கிலே நாங்கள் இனம் மதம் பேதமின்றி வடக்கு கிழக்கிலே வாழும் தமிழ் பேசும் மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் இந்த மக்களுக்கு எதிராக நடக்கிற விடயங்களுக்கு எதிராகவும் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்து எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஒரு பூரண ஹர்த்தாலை நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதிலே சில நாங்கள் எப்பொழுதும் ஹர்த்தாலை ஹர்த்தாலுக்கான அழைப்புதல் விடும் பொழுது அத்தியாவசியமான சேவைகளுக்கு நாங்கள் ஒரு நாளும் தடையாக இருக்கிறது அல்ல. அத்தியாவசியமான சேவைகள் நிச்சயமாக நடைபெற வேண்டும். ஆனால் அதனை தவிர்த்து பூரணமான ஹர்த்தால் இதிலே வர்த்தக சங்கங்கள் மற்றும் சங்கங்கள் பொது அமைப்புகள் எல்லாருக்கும் நாங்கள் சொல்ற அறிவித்தல் என்னென்று சொன்னால், இன்று இன்னொருவருக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது நாங்கள் பார்வையாளராக இருந்து அதுக்கு ஆதரவு கொடுக்காவிட்டால் நாளைய தினம் எங்களுக்கு அது நடக்கும் பொழுது அவர்களும் பார்வையாளராக இருப்பார்கள். நாங்கள் ஒன்றாக சேர வேண்டும். நாங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஹர்த்தாலை நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் நடைமுறைப்படுத்தினால்தான் எங்களுடைய பலத்தை நாங்கள் காட்டலாம். சகோதர இஸ்லாமிய மக்களுக்கும் சகோதர இஸ்லாமிய மக்களுடைய ஜனாசா எரிப்பு நடந்த பொழுது அந்த மக்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சிலர் மௌனமாக இருந்த பொழுது இந்த மக்களுக்காக நாங்கள் தான் வீதியிலே இறங்கி நாங்கள் போராடினோம்.
அதே போலதான் நாங்கள் இரு சமூகங்களும் எல்லா மக்களும் எங்களுக்கு நடக்கும் பொழுது நாங்கள் மௌனமாக இருக்காமல், மன்னிக்கவனும், இன்னொருவருக்கு நடக்கும் பொழுது நாங்கள் மௌனமாக இருந்தால் நாளே தினம் இன்னொரு சமூகத்துக்கு உங்களுக்கு ஒரு விடயம் நடக்கும் பொழுது இன்னொருவர் மௌனமாக இருப்பார். அந்த வகையிலே இந்த போராட்டத்துக்கான பூர்ணமான ஆதரவை வடக்கு கிழக்கு வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் வழங்க வேண்டும் என்றதை இந்த ஊடக சந்திப்பினூடாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இன்றைக்கு இந்த
சிங்களத்திலையும்
இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பில் அஹ், சர்வதேச விசாரணை ஒன்றுதான் வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் இலங்கையில் இருக்கிற தொடர்ச்சி அரசாங்கம், தொடர்ச்சியாக வர அரசாங்கம் அஹ், உள்ளூர் பொறிமுறையை மட்டும்தான் அஹ், இந்த அரசாங்கம் அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் செம்மணி போன்ற விஷயங்களில் சர்வதேச பொறிமுறையினால் விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது. இந்த கோரிக்கையை அஹ், தமிழரசு கட்சி இதுவரைக்கும் அஹ், வலியுறுத்தவில்லை.
தமிழரசு கட்சி தான் சர்வதேச விசாரணை வேணும் என்று முதலாவதாக சொன்னது, ரெண்டாவதாக சொன்னது, மூன்றாவதாக சொல்றதும் தமிழரசு கட்சி தான். அன்றும் சொன்னது நாங்கள் தான், இன்றும் சொல்றது நாங்கள் தான். ஒரு சிலர் சர்வதேச விசாரணையிலே, அதாவது ஒரு சிலர் என்று சொன்னால் ஒரு சில கட்சிகள், நாங்கள் இதில் நீங்கள் இந்த கேள்வியை நாங்கள் ஒன்றாக நின்று ஒரு அரசுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய நேரத்திலே இந்த கேள்வியை கேட்கிறதினூடாக சில நேரங்களிலே இது இந்த ஊடக சந்திப்பிலே இந்த கேள்வியை கேட்கிறதினூடாக சில முரண்பாடுகள் வரலாம். ஆனால் அந்த காரணங்களினால நான் மற்றவர்களை நான் அவர்களுடைய நிலப்பாடை பற்றி சொல்லவில்லை. சர்வதேச விசாரணை வேணுமென்றது நாங்கள் தொடர்ச்சியாக சொல்றோம். அதிலே சில சட்ட ரீதியாக இருக்கிற நடைமுறை செய்யக்கூடிய விஷயங்கள், நடைமுறைப்படுத்த முடியாத விஷயங்கள் என்றெல்லாம் இலங்கை தமிழரசு கட்சியிலே இருக்கிற சில சில கருத்துக்களை வைத்துக்கொண்டு நாங்கள் சர்வதேச விசாரணைக்கு எதிரானவர் என்று சிலர் சொல்லியிருக்கிறார்கள். அது முற்றுமுழுதாக போய் அன்றும் இன்றும் நாளை தினமும் இந்த சர்வதேச விசாரணை நடக்கும் வரைக்கும், சர்வதேச ரீதியாக ஒரு நீதி கிடைக்கும் வரைக்கும் இந்த விடயத்தை கைவிடாமல் பொறுப்பு கூறல் விடயத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி. இந்த விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். எத்தனையோ நாடுகள் இருக்கின்றது, முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்ப பதினாறு ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு பதினாறு ஆண்டுகளை நாங்கள் கடந்திருக்கிறோம். ஆனால் பதினாறு ஆண்டுகள் கடந்தும் இந்த விசாரணைகள் நடத்தப்பட வேணும், நடைபெற வேணும் என்றதை நாங்கள் தான் சொல்றோம். ஒரு சிலர் அரசியல் தேர்தல் லாபங்களுக்காக மக்களுக்கு பொய்களை சொல்லி, அடைய முடியாத விடயங்களை சொல்லி ஏமாற்றி இன்று அதை தாங்கள் செய்ய முடியாத நிலை அவர்களும் நாங்கள் சொன்ன நிலைப்பாடுக்கு வந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த ஒரு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அரசுக்கு எதிராக இல்லாட்டி இந்த நடந்த சம்பவத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்த யோசிக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய உள்கட்சி இல்லாட்டி அதை உள்கட்சி மற்றும் கட்சிகளுக்கு இடையிலான இருக்கிற முரண்பாடுகளை நாங்கள் தள்ளி வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை ஒரு வெற்றிகரமாக நாங்கள் முடிக்க வேண்டும் என்றதின் காரணமாக அதை பற்றி இதை விட கூட நான் சொல்ல விரும்பவில்லை.